போ போ மலை ஏறுங்க, நல்லா புத்தி வரட்டும். போ போ மலைக்கு போய் தொலை. மலையில இருக்கெல்லாம் இங்க நாச்சியா சிப்பாய் கிடையாது, முனிய முனியப்பா கிடையாது, ராமையா. நாச்சியாரு சிப்பாயும் கிடையாது, முனியையாவும் கிடையாது, ராமையா. வந்துட்டேன். என்னது ஃபிளாஷ் லைட் ஆனது? வந்துட்டான். யார் வந்துட்டாங்க? வந்துட்டாங்க. சு இது நம்ம கோபிச்செல்லம் வந்துருச்சு. மைக்கேல் ரத்தம் குடிக்க நான் என்ன பேயா? மைக்கேல் உன்னையதான் சொல்லுது பாரு நாச்சி. நான் என்ன பேயா இல்ல பூதமா இல்ல காண்டா மிருகமா? நாங்க மலையில ஏறினா மழை பெய்யும், மலையில ஏற முடியாது. மலையில ஏறினா மழை பெய்யும்ல, அப்புறம் ஏன் ஏற முடியாது? கோபிகாக்கா நீ பாசமா பாயாசம் கொடுக்குற, பார்சல் பண்றேன், தம்பி கொடுக்குறேன், வாங்கிக்க பாயாசம். ஆ அத்தா அக்காக்கு வாய் வலிக்குன்னு சொல்லி என்னோட கோபி தங்கச்சி அப்படியே எல்லாருக்கும் டீ எடுத்துட்டு வந்திருக்கேன். என் சார்பில் நீங்களும் சாப்பிடுங்க. என்ன சிப்பாய் குப்பாய்ன்னு போடாடே. ஆ நம்ம கோபி செல்லக்குட்டி சூப் அனுப்பியிருக்கு. பாம்பு சூப்பு, பல்லி சூப்பு எல்லாமே ரெடி. வாங்க வாங்க எல்லாரும் லைன்ல நில்லுங்க. நாச்சியார் சாமி அக்கா கருவாட்டு மண்டை பாயாசம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த பார்சல் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க நாச்சியார் அக்கா. தம்பி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் க கருவாடு பாயாசம். வாங்க வாங்க ஓடலாம் ஓடலாம். எங்க பாயாசத்தை குடிக்கவா? தலைமுடி வளரும்டா, ஆமை சூப்பு குடிங்க நல்லா இருக்கும். எங்களுக்கெல்லாம் வேணாம்ப்பா, நீ குடி. ஓ முடிதான் அடங்காம நல்லா நீட்ட நீட்டமா தூக்கிட்டு நிக்குது. அந்த முடிய அடக்கணும்னா நீ என்ன ஃபர்ஸ்ட் குடிக்கணும். சதீஷு என்னது இது, என்னமோ மண்டை மாதிரி இருக்கு. மணிகண்டன் வாங்கோ வாங்கோ. வணக்கம் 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 அனைவருக்கும் வணக்கம். வணக்கமுங்கோ மணிகண்டன் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அடிச்சு கிரகமா? ஐயோ அடிச்ச கிர எங்கடாது அடிச்சுக்கிறாம லயன்ல வந்து பாயாசம் வாங்கிக்கோங்க. மணிகண்டன் வேற ஏதோ சொன்னா. வணக்கம் வணக்கம். நாச்சி சொல்லுது எல்லாரும் அடிச்சுக்காம லயன்ல வந்து. இல்ல ரத்த காட்டேரி நாச்சியார் சாமி அக்கா, நாச்சியார் சாமி அக்கா. அக்கா இப்ப வந்து நான் ஹீரோ மாதிரி இருக்கேன், முடியெல்லாம் நல்லா இருக்கு. அப்படியா? நீ அடங்காத பிடாரி மாதிரில ஒரு முடிய வச்சிருந்த, அந்த முடியே அடங்க மாட்டேங்குது, அப்புறம் எப்படி நீ அடங்குவ? மணியண்ணன் வணக்கம். அருள் விஸ்வா, ஆஹா அருள் விஸ்வா வந்துட்டாங்க. ஏ விஸ்வா, அடே விஸ்வா தம்பி வாடா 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 வாடா. எப்படா இருக்க விஸ்வா? நல்லா இருக்கியா? பரலோகம்.
பரலோகத்தில் இருக்கின்ற எங்கள் பரமபிதாவே வந்து விட்டார்கள். வாருங்கள் வாருங்கள். ஓ, சட்டி முட்டியை தூக்கிட்டு வந்திருக்காரு. பாயாசம் கொடுக்குறேன்னு சொன்னோன்னா அவர் காதுல கேட்டுருச்சு. அதனால அடிச்சுக்காம கொள்ளாம வந்துட்டாரு. சட்டி முட்டியோட ப்ரிப்பேரா வந்துட்டாரு. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, சட்டிலாம் வச்சிருக்காரு. பாயாசத்தை ஊத்துங்கப்பா, சீக்கிரமா சாப்பிட்டு சீக்கிரமா கிளம்ப. தானா வலையில வந்து மாட்டிக்கிறியே விஸ்வா. நாச்சி வணக்கம் அப்படிங்க மணிகண்டன். சுஜி அக்கா தம்பி அன்பா பாயாசம் கொடுக்குறேன், பார்சல் பண்றேன் வாங்கிக்க, நீ பாயாசம் அனுப்புறேன். ஏ அனுப்பு அனுப்பு. எல்லாரும் வாரவங்களா ஒரு பாயாசம் ஒரு டம்ளர் குடிங்க குடிங்க. லைவ்ல வரும் புது உறவுகள் நல்லா பேசுங்க, நல்லாவே பேசுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க my dear friends. லைக்கே காணோம் அக்கா. ஆஹா, நம்ம கோபியும் சட்டி முட்டியை தூக்கிட்டு வந்துச்சு. அக்கா டிபில இருக்கிறது பாரு என்னோட போட்டோ. நான் தஞ்சாவூர் போனேன், பெரிய கோயிலுக்கு கும்பகோணம் போனேன், உள்ள ஆல் ரவுண்டு சுத்திட்டு வந்தேன் நல்லா. அது நேத்து. ஓ அப்படியா, நேத்து போனியா? எப்பதான் உனக்கு கல்யாணம்? கா காதர் வந்துட்டாங்க. ஹாய் மணி ப்ரோ, ஹாதர் காதர் வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? என்ன எனக்கு லைவ்ல அப்படியே லைக் முப்பத்தி ரெண்டு லைக் மட்டும் இருக்கு. எல்லா நண்பர்களும் வரைய ஒரு லைக் பண்ண மனசு வர மாட்டேங்குது. அடப்பாவியா, மூச்சு திணற கட்டிக்கிட்டு இருக்கேன். காசு பணமே கொடுக்கலனாலும் ஒரு லைக்கையாவது போடுங்கப்பா. வாயெல்லாம் வலிக்குது. பிச்சைக்காரி மாதிரி நைட்ல உட்காந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பிச்சைக்காரின்னு சொல்லக்கூடாது, சாரி, லூஸ் மாதிரி. சாப்பிட்டாச்சா மணி ப்ரோ அப்படிங்கிறாங்க. வணக்கம் காதர் ப்ரோ. மணிகண்டன் நாச்சி ஒன்ன தேடி வந்துட்டாங்க பாரு. காதர் வணக்கம். நீ காதருக்கு நாச்சிக்கு சண்டை தாங்க முடியாது. சாப்பிட்டாச்சா மணி ப்ரோ? சுஜி அப்படின்னு இல்லாம கோபியா? என்ன கோபி, என்னது இது? ஸ்கூட்டி எடுத்துட்டு வந்துருச்சு, நீ வந்துரு வாக்கான்னு. என்ன திடீர்னு?